லேடி சூப்பர் ஸ்டார் என்று சொன்னால் நம் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது நயன்தாரா தான். கடந்த சில ஆண்டுகளாக அந்த பட்டத்தையே அவர் பயன்படுத்தி வந்த நிலையில் கடந்த சில மாதத்திற்கு முன்னர் தன்னை லேடி சூப்பர் ஸ்டார் என அழைக்க வேண்டாம் என தடாலடியாக அறிவித்தார். இதனால் அடுத்த லேடி சூப்பர் ஸ்டார் யார் என்கிற பேச்சு ரசிகர்கள் மத்தியில் எழத் தொடங்கியது. அந்த லிஸ்டில் நடிகைகள் சாய் பல்லவி, அனுஷ்கா ஆகியோர் பெயர் அடிபட்ட நிலையில் தற்போது பிரபல நடிகை ஒருவர் லேடி சூப்பர் ஸ்டார் பட்டத்தை கைப்பற்றி இருக்கும் தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நடிகை வேறு யாரும் இல்லை, கூலி படத்தில் வில்லியாக நடித்து பிரபலமான கன்னட நடிகை ரச்சிதா ராம் தான். இவர் நேற்று தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினார். அப்போது இவரது பிறந்த நாள் ஸ்பெஷலாக இவர் நடிக்கும் கன்னட படங்களின் அப்டேட் வெளியிடப்பட்டன. அதில் அவர் கதையின் நாயகியாக நடிக்கும் லேண்ட்லார்ட் திரைப்படத்தின் கிளிம்ஸ் வீடியோ வெளியிடப்பட்டது. அதில் நடிகை ரச்சிதா ராமின் பெயருக்கு முன் லேடி சூப்பர் ஸ்டார் என குறிப்பிடப்பட்டிருந்தது. அது மட்டுமின்றி நடிகை ரச்சிதா ராம் முதல் முறையாக தனது வீட்டின் முன்பு ரசிகர்களுடன் தனது பிறந்த நாளை கோலாகலமாக கொண்டாடியுள்ளார். பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு பிறகு அவர் கூறியதாவது: இரண்டு வருடங்களாக நான் பிறந்த நாள் கொண்டாடவில்லை. என்னை விரும்புபவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. இந்த காரணத்திற்காக இந்த முறை பிறந்த நாள் கொண்டாடினேன். கூலி படத்தில் என் நடிப்பை பார்த்த பிறகு ரஜினிகாந்த் அவர்களே போன் செய்து வாழ்த்தியதும் எனக்கு கிடைத்த சிறந்த பரிசு. அவருடைய வார்த்தைகள் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி தந்தது. கூலி படத்திற்கு பிறகு மற்ற மொழிகளில் இருந்து நிறைய வாய்ப்புகள் வருகின்றன. ஆனால் பெரும்பாலும் நெகட்டிவ் கதாபாத்திரங்களே வருகின்றன. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் ஹீரோவாக நடிக்கும் படத்தில் நான் நடிக்கிறேன் என்ற செய்தி உண்மைதான். தகவல்களை பின்னர் கூறுகிறோம். நான் அரசியலுக்கு வரமாட்டேன். எனக்கும் அரசியலுக்கும் ஒத்து வராது. திரையுலகிலேயே பிஸியாக இருக்கிறேன். அதனால் நான் அரசியலுக்கு வருவேன் என்பது வெறும் வதந்தி. விரைவில் நான் திருமணம் செய்து கொள்ள இருக்கிறேன். வீட்டில் மாப்பிள்ளை பார்க்கிறார்கள். காதல் திருமணம் அல்ல, முழுக்க முழுக்க ஏற்பாடு செய்யப்பட்ட திருமணம். இப்போது மூக்கு குத்தியதற்கும் திருமணம் செய்து கொள்ளும் செய்திக்கும் சம்பந்தமில்லை என ரச்சிதா ராம் கூறியிருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.